O P S T T V இடத்தில் திருமாறன் ஜி, அமித்ஷா போடும் தேர்தல் ஃபார்முலா ஓகே சொன்ன எடப்பாடி. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி தென் மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவுக்கு வாக்கு சதவீதத்தை உயர்த்தி இரண்டாம் இடம் பிடிக்க முக்கிய காரணம் பாஜக கூட்டணியில் இருந்த TTV Dinakaran, O P S, Thirumaran G ஆகிய மூவர்தான். குறிப்பாக தென் மாவட்டத்தில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தினர் வாக்குகளை அதிக அளவு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அறுவடை செய்ய முக்கிய காரணம் முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்த TTV Dinakaran, ஓபிஎஸ் மற்றும் திருமாறன் ஜி ஆகியோர் பாஜக கூட்டணியில் இருந்ததுதான். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் வரை தென் மாவட்டத்தில் பெரும்பான்மையான இடங்களில் அதிமுக வெற்றி பெற்று வந்தது. இதற்கு காரணம் தென் மாவட்டத்தில் இருக்கும் முக்குலத்தோர் சமூகத்தினர் பெரும்பாலும் ஜெயலலிதாவை ஆதரித்து வந்ததுதான். ஆனால் ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு அதிமுகவில் இருந்து TTV Dinakaran, O P S, Sasikala ஆகியோர் ஓரம் கட்டப்பட்ட பின்பு முக்குலத்தோர் சமூகத்தின் வாக்குகளை அதிமுக இழக்க நேரிட்டது. இந்த சூழலில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் TTV Dinakaran, O P S, Thirumaran G ஆகியோர் பாஜக கூட்டணியில் இடம்பெற முக்குலத்தோர் வாக்குகளை பெற்று தென் மாவட்டத்தில் இரண்டாம் இடம் பிடித்தது பாஜக கூட்டணி. ஆனால் தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி உறுதியான பின்பு அடுத்தடுத்து TTV Dinakaran, ஓபிஎஸ் ஆகியோர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளது தென் மாவட்டத்தில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு மீண்டும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சூழலில் ஏற்கனவே அதிமுக முக்குலத்தோர் சமூகத்திற்கு எதிரான கட்சி என்கிற பிம்பம் தென் மாவட்ட மக்கள் மத்தியில் இருந்து வரும் நிலையில் தற்பொழுது TTV Dinakaran, ஓபிஎஸ் ஆகியோர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகியது பாஜக மீதும் தென் மாவட்ட மக்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் TTV Dinakaran, ஓபிஎஸ் ஆகியோர் கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக அறிவித்தது போன்று தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் சமூக மக்கள் மத்தியில் செல்வாக்கு மிக்க தலைவராக கொண்டாடப்படும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் திருமாறன் ஜியும் வெளியேறினால் அதிமுக பாஜக கூட்டணியை தென் மாவட்டத்தில் பெரும்பான்மையாக இருக்கும் முக்குலத்தோர் சமூக மக்கள் முற்றிலும் புறக்கணிக்கக்கூடிய சூழல் உருவாகிவிடும். மேலும் ஓபிஎஸ் மற்றும் TTV Dinakaran தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறிய பின்பு தமிழக தேர்தல் கள நிலவரம் என்டிஏ கூட்டணிக்கு எப்படி இருக்கிறது என்கிற உளவுத்துறை ரிப்போர்ட் சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு சென்றிருக்கிறது. அதில் TTV Dinakaran மற்றும் ஓபிஎஸ் ஆகியோர் என்டிஏ கூட்டணியில் இருந்து விலகியதால் தென் மாவட்டத்தில் என்டிஏ கூட்டணிக்கு மிகப்பெரிய இழப்புதான் என்றும், அதே நேரத்தில் TTV Dinakaran, ஓபிஎஸ் இருவரும் மீண்டும் என்டிஏ கூட்டணிக்கு வருவதற்கு சாத்தியமில்லை என்பதாலும் தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் சமூக மக்களின் வாக்குகளை என்டிஏ கூட்டணி அறுவடை செய்ய வேண்டும் என்றால் தற்பொழுது என்டிஏ கூட்டணியில் இருக்கும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் திருமாறன்ஜிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை அமித்ஷா உட்பட டெல்லி தலைமையும் உணர்ந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் எடப்பாடி பழனிசாமியும் ஏற்கனவே தான் முக்குலத்தோர் சமூகத்திற்கு எதிரானவர் என்கிற பிம்பத்தை உடைக்க வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திருமாறன்ஜிக்கு கூட்டணியில் முக்கியத்துவம் வழங்க வேண்டும் என சமீபத்தில் அவருடைய இல்லத்தில் நடந்த அதிமுக முக்கிய தலைவர்களுடன் ஆலோசனையின் போது எடப்பாடி தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.